ஹே, இங்க நான் தான் கிங்கு, நான் வைக்கிறது தான் எல்லா ரூல்ஸ், இப்படி வந்து virat kohli கெத்தா சொல்ற மாதிரி தான் இந்த ஐபிஎல் சீசன்ல அவர் மொத செஞ்சுரி அடிச்சு அசத்தி இருக்காருங்க. மனுஷன் வந்து இன்னைக்கு வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல ஸ்லோவா ஆரம்பிச்சாலும் நான் கடைசி வரைக்கும் நின்னு பட்டைய கலப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுரி அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாருங்க. இது மூலமா அவர் மேல வச்சிருந்த விமர்சனங்கள் எல்லாத்துக்குமே சரியான பதிலடி கொடுத்தாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா இப்ப கொஞ்ச நாளாவே என்ன பேச்சு அடிபட்டு இருந்துச்சுன்னா, virat kohli விளையாடுற ஸ்டைல் எல்லாம் கண்டிப்பா டி டுவெண்ட்டிக்கு ஒத்து வராதுப்பா, அவரை பொறுத்த வரைக்கும் ஓடிஐக்கு தான் அவர் லாய்க்கு, இதே மாதிரி ஸ்லோவா விளையாண்டுட்டு இருந்தாரு அப்படின்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல வந்து அவருக்கு இடம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த மாதிரி பேச்சு அடிபடுறதுல இருந்து virat kohli வந்து பாத்தீங்கன்னா வெறித்தனமா வந்து ஆட ஆரம்பிச்சுட்டாருங்க. எப்படியா நான் டி டுவெண்ட்டிலையும் பெஸ்ட்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணுவேன்னு சொல்லி இந்த மாதிரி ஒவ்வொரு மேட்ச்லயும் வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு கட்டத்துல மேல போய் நான் தான் இந்த சீசன்ல ஃபர்ஸ்ட் செஞ்சுரி அடிப்பேன், நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி மனுஷன் வந்து பட்டைய கிளப்பியிருக்காரு. இன்னைக்கு நடந்த மேட்ச்ல வந்து ராஜஸ்தான் தாங்க வந்து டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் சூஸ் பண்ணாங்க. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஆர்சிபி வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே வேற லெவல் பேட்டிங் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. virat kohli யும் டுப்ளிசஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. இதனால ஒரு கட்டத்துல ஆர்சிபி நூத்தி இருபது ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாங்க. ஆனா ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒரு விக்கெட் கூட எடுக்காம இருந்தாங்க. அப்பதான் சாகலோட ஓவர்ல வந்து என்னாச்சுன்னா டுப்ளிசஸோட அழகான கேட்ச் வந்து போல்டு கிட்ட வந்துச்சுங்க. ஆனா அதை போய் அவர் மிஸ் பண்ணிட்டாரு. எங்க அந்த கேட்சை விட்டவனே அவ்வளவுதான் மேட்சே போச்சு அப்படின்னு நினைச்சோம். ஆனா அடுத்த பால்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் கேட்சை விட்டாலும் நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு பட்லர் வந்து கேட்சை பிடிச்சு டுப்ளிசஸை வந்து அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் மேக்ஸ்வெல் வந்தாருங்க. எப்பா மேக்ஸ்வெலுக்கு இது சரியான சுச்சுவேஷனு, விக்கெட்லாம் நிறைய இருக்கு, மனுஷன் வந்து வேற லெவல் இன்னிங்ஸை கொடுப்பாரு, அதிரடியா விளையாடுவாருன்னு நினைச்சோம். ஆனா மேக்ஸ்வெல்லை பொறுத்த வரைக்கும் ஒரு ரன் எடுத்து அவர் பாட்டுக்கு பர்கரோட பால்ல போல்ட் ஆயிட்டு கிளம்பிட்டாருங்க. இதை வந்து பார்க்கும்போது அநியாயமா இருக்கு. ஏன்னா மேக்ஸ்வெல்லை பொறுத்த வரைக்கும் அவர் ஆஸ்திரேலியாக்காண்டி விளையாடும் போதெல்லாம் கிராம்ஸ் எல்லாம் வந்தா கூட நான் வந்து எந்திரிச்சு விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுக்குறாரு. ஆனா ஒவ்வொரு தடவை ஆர்சிபிக்காண்டி விளையாடும் போது மட்டும் இந்த மாதிரி கோட்டை விட்டுறாரு. இதுக்கு என்ன மாயமோ என்ன மந்திரமோ தெரியலங்க. இது ஆண்டவனுக்கு தான் வந்து வெளிச்சம். மேக்ஸ்வெல் போனவுடனே அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சௌகான் வந்து அவரும் ஒரு சிக்ஸ் எல்லாம் வந்து அடிச்சு நல்லா தான் ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் அவரும் சாகலோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. யார் வேணா அவுட் ஆங்க போங்க, நான் மட்டும் கடைசி வரைக்கும் நின்று வேற லெவல் இன்னிங்ஸை கொடுக்க தான் வந்து செய்வேன்னு சொல்லி virat kohli வந்து வேற லெவல் ஷாட் ஆடி செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாரு. இதனால ஆர்சிபி இன்னைக்கு இருபது ஓவர் முடிவுல நூத்தி எண்பத்தி மூணு ரன் வந்து எடுத்தாங்கங்க. உண்மையிலே இது வந்து ஒரு நல்ல ஸ்கோர் மாதிரி தான் வந்து தெரியுது. ஆனா ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனைனா அவங்க பேட்டிங்லாம் நல்லா வந்து பண்ணுவாங்க. ஆனா பவுலிங்ல வந்து ஒரு ப்ராப்பரான பவுலர்ஸ் வந்து இல்லாதனால தொடர்ந்து வந்து சொதப்பிக்கிட்டே வந்திருக்காங்க. இந்த தடவை சொதப்பாம ஸ்டார்டிங்ல இருந்தே ஒரு நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேல கொஞ்சம் ரன்னை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்ச் வந்து ஆர்சிபி வந்து வின் பண்ணிடலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம் ஆர்சிபி என்ன மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், virat kohli யோட இந்த இன்னிங்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.